Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி chutney தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு சூடானதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்குறேங்க. அதை நாலஞ்சு நிமிஷம் போல் மிதமான தீயில வறுத்துக்கலாங்க. இப்போ இந்த உளுந்தை நல்லா வறுத்ததுக்கப்புறமா இது கூட மூணு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்குறாங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்ந்துட்டு இந்த காஞ்ச மிளகாவும் உளுந்தும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வேற ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதே பேனில் மறுபடியும் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறாங்க. கூடவே அஞ்சு பல் அளவுக்கு பூண்டு எடுத்துருக்குறேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் பூண்டும் நல்லா நிறம் மாறி வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பூண்டும் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே வெட்டி வச்சுருக்கிற ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்குறாங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தக்காளியே நல்லா வதங்கிடுச்சு, சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு நல்லா ஆற வச்சிடலாங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதை மாற்றி வச்சு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெயில் கடுகும் கருவேப்பிலையும் போட்டு வெடிக்க வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான Uludhu chutney ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.